வணக்கம். இந்த உலகத்துல நிறைய பேரோட வாழ்க்கையில ஏமாளியா இருந்து ஏமாந்தவங்களை விட இரக்க குணத்தாலையும் எதிர்பார்ப்பு இல்லாத அன்பை எல்லாரு மேலையும் வைக்கிறதுனாலதான் நிறைய பேர் ஏமாந்து போய் ஏமாளியா இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, நம்மளை சுத்தி இருக்கிற எல்லார் மேலையும் நம்ம கண்மூடித்தனமான அன்பை வச்சிருவோம். ஒரு கட்டத்துல அவங்க உங்களை நல்லா பயன்படுத்திக்கிட்டு தூக்கி தூர எறியும் போதுதான் நமக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியும். நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய பேர் சொல்லி இருப்பாங்க, நீ அங்க போகாத, எல்லார் மேலையும் கண்மூடித்தனமா அன்பு வைக்காதன்னு சொல்லி இருப்பாங்க. ஆனா அதையெல்லாம் நம்ம சுத்தமா காது கொடுத்து கூட கேட்டிருக்க மாட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு கண்மூடித்தனமா நம்ம ஒருத்தவங்க மேல அன்பு வச்சிருப்போம். கடைசியில அவங்க நம்மளை ஏமாத்திட்டு போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு நம்மளோட மரமண்டை இருக்கு பாத்தீங்களா, அதுக்கே புரிய ஆரம்பிக்கும் நம்ம இத்தனை நாளா எந்த அளவுக்கு ஏமாளியா கோமாளியா இருந்திருக்கோம் அப்படின்னு. சோ தயவு செஞ்சு சொல்றேங்க, நிறைய பேரோட வாழ்க்கையில காலம் கடந்து இதை உணர்றாங்க. நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட் பண்றாங்க, ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால உங்களுடைய இந்த வீடியோவை நான் கேட்டிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா நான் கொஞ்சம் தெளிவாகி இருப்பேன். இன்னைக்கு வயசு எனக்கு அறுபது ஆகுது, எழுபது ஆகுதுன்னு சொல்லி நிறைய பேர் நமக்கு கமெண்ட் பண்றப்போ எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இளமை காலத்துல நிறைய பேர் தனக்காக வாழாம தன்னுடைய குடும்பத்துக்காக தான் வாழ்றாங்க. அது தப்பே கிடையாதுங்க. குடும்பத்துக்காக வாழும்போது தனக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வைக்க பழகிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடைசி காலத்துல எதிர்பார்த்து நிற்கும் போது அந்த இடத்துல ஏமாற்றம் கிடைச்சது அப்படின்னா உங்க மனசு சுக்கு நூறா உடைஞ்சு போயிடும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இங்க நம்மள வாழ்த்தினவங்களை விட நம்மள வீழ்த்திட்டு போறாங்க பாத்தீங்களா, நல்லாவே இருக்க கூடாதுன்னு சொல்லி வீழ்த்திட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் நாம முன்னேறதுக்கு மிகப்பெரிய தூண்டுகோல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்மள வாழ்த்துறாங்க பாத்தீங்களா, நம்மள வாழ்த்துறவங்க நம்மள தூண்டுறது வந்து நம்மளுடைய தன்னம்பிக்கைய. ஆனா நம்மள வீழ்த்துறாங்க பாத்தீங்களா, அவங்க தூண்டுறது நம்முடைய தன்மானத்தை. நம்ம எதை வேணாலும் விட்டு கொடுத்துடலாங்க, ஆனா நம்மளுடைய தன்மானத்தை மட்டும் எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்கவே கூடாது. ஒரு இடத்துல ஒருத்தவங்க நம்மள அவமானப்படுத்திட்டு போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்களே வந்து நம்ம கிட்ட பேசுற அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் நமக்கு எப்ப வரும்னா, நம்மள வீழ்த்திட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்க பேசக்கூடிய வார்த்தையில இருந்துதான் நமக்கு அந்த சக்தியே பிறக்கும். இதுதான் உண்மை. சோ தயவு செஞ்சு சொல்றேன், யாராவது உங்களை அவமானப்படுத்திட்டு போறாங்க அப்படின்னா அவங்கள பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி குப்பையில போடுங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, உங்களை எந்த இடத்துல அவமானப்படுத்திட்டு போறாங்களோ அதே இடத்துல நிராகரிக்க முடியாத அளவுக்கு வளர்ந்து நிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. உங்களோட வாழ்க்கையில இதுவும் உங்களுக்கான ஒரு உந்துகோல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல முட்டாள் அப்படின்னு பேர் வாங்குறதுக்கு அறிவில்லாம இருக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க.
சிலர்கிட்ட அதிகமான அன்பை வெளிக்காட்டுறதுனால கூட நமக்கு கிடைக்கக்கூடிய பேரு முட்டாள் அப்படிங்கிற பேரு. யோசிச்சு பாருங்க, நிறைய பேரோட வாழ்க்கையில இது நடந்திருக்குதுங்க. எதிர்பார்ப்பு இல்லாம எல்லார் மேலையும் கண்மூடித்தனமான நம்பிக்கை, கண்மூடித்தனமான அன்பை வைக்கிறதுனால கடைசியில ஒரு நாள் உங்களுக்கு ஏமாற்றம் அப்படின்னு வரும்போது உங்களால தாங்கிக்கவே முடியாதுங்க. அவங்களே உங்களை கடைசியில முட்டாள்தனமா ஏன் இருக்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம ஆகிடுவோம். சோ முடிஞ்ச வரைக்கும் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. எப்போதுமே உங்களுடைய தரத்தை, உங்களுடைய தராதாரத்தை எடை போடக்கூடிய தராசு நீங்க மட்டும்தானே தவிர வேற யாரும் உங்களுடைய லெவலை முடிவு பண்ணவே கூடாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களை அனாவசியமா பேசுறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கொடுக்கவே கொடுக்காதீங்க. நீங்க கடைசியில எல்லா முழு ரைட்ஸையும் அடுத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு அடுத்தவங்க உங்களை எடை போடுறாங்க, அடுத்தவங்க என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணி பேசுறாங்க அப்படின்னு நீங்க சொல்றதுல எந்த நியாயமும் கிடையாது. புரிஞ்சுக்கோங்க. இங்க எல்லா மனுஷங்களையும் நம்புறது ஆபத்து. அதே சமயம் எல்லாரையும் நம்பாத இருக்கிறதும் ஆபத்து. எல்லார்கிட்டையும் நீங்க வந்து சஜஷன் கேளுங்க, தப்பே கிடையாதுங்க. ஆனா முடிவு அப்படிங்கிறது நீங்க தான் எடுக்கணும். அடுத்தவங்க சொல்றத கண்மூடித்தனமா நம்பு நம்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுக்கு சுய சிந்தனை? யோசிச்சு பாருங்க. நமக்கும் ஆறு அறிவு இருக்கு. இது நல்லது, இது நல் இது கெட்டது அப்படின்னு பது பகுத்து பார்க்கக்கூடிய அறிவு நம்ம கிட்டயும் இருக்கு. அதனால யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பாத, கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்க. எப்போதுமே நமக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி அப்படிங்கிறது நாம இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்ததே கிடையாதுங்க. சத்தியமா சொல்றேன். நம்மளோட பயணிக்கக்கூடிய மனுஷங்களை பொறுத்ததுதான் நாம நம்ம மனுஷ நம்மளோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த சந்தோஷமே. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ பெரிய அழகான அரண்மனை எல்லாமே கிடைக்குது, வசதி, பணம், பங்களான்னு எல்லாமே கிடைக்குது, கார் இருக்கு, அஹ் விதவிதமா ட்ரெஸ் இருக்கு. ஆனா அதே இடத்துல உங்களை பயங்கரமா கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க சந்தோஷமா இருப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தாங்க நம்மளோட வாழ்க்கையில எதுவுமே இல்லைன்னா கூட நம்ம கூட பயணிக்கக்கூடிய அந்த மனுஷங்க உண்மையான அன்போட நம்ம மேல பாசத்தோட இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க நல்லவரா, கெட்டவரா, ஏமாளியா, அறிவாளியா, முட்டாளா யாருமே தானா மாறுறதே கிடையாதுங்க. யாரோ ஒருத்தரால மாற்றப்படுகிறார்கள். இதுதான் உண்மை. யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஒருத்தரை தே- ஒருத்தருடைய தேன் தடவின அந்த வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா? அந்த வார்த்தைகளை நம்பி நாம ஏமாறுறதை விட அவங்களுடைய செயல்களை நம்புறதுதான் சிறந்தது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் அடடா அடே பேசும்போதே வாழைப்பழம் மாதிரி பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி பேசும்போதே நல்லா தான் பேசுவாங்க. ஆனா கடைசியில உங்களுக்கே ஆப்பு வச்சுட்டு போயிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் யார் ஒருத்தர் பேச்சை கேட்டும் தயவு செஞ்சு ஏமாந்து போயிடாதீங்க. அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஆக்டிவிட்டிஸ் அவங்கள கவனிங்க.
கவனிச்சதுக்கு அப்புறம் இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. இங்க சகிச்சுக்கிட்டு வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கையே கிடையாதுங்க. நம்மள நாமளே செதுக்கிக்கிட்டு வாழ்றது தான் ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேரு எல்லாருக்காகவும் நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்துட்டு வாழ்க்கையே முடிய போற நேரத்துல கூட சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. தயவு செஞ்சு அப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்காதீங்க. ஏன்னா நமக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்ச நாள் தான், ஒரே ஒரு சான்ஸ் தான் வாழ்க்கை. இதெல்லாம் மறுபடியும் ரீ அட்டம்ப்ட்லாம் நம்மளுக்கு கிடையாது. அதனால இருக்கிற நாட்களை நமக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா வாழ்ந்துட்டு போலாம். அதை விட்டுட்டு எல்லாருக்காகவும் சகிச்சுக்கிட்டு அப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையா அப்படின்னு தயவு செஞ்சு யோசிங்க. அதை விட நம்மளோட வாழ்க்கையில நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்டுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை செதுக்கி கொண்டு வாழ்வதுதான் ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க கடிகாரம் இருக்கு பாத்தீங்களா? அந்த கடிகாரத்துக்கு நேரத்தை காட்ட மட்டும்தான் தெரியும். அதை நல்ல நேரமாவும் கெட் கெட்ட நேரமாவும் மாத்துறது நம்மள மாதிரி மனுஷங்க கையில தான் இருக்கு. புரிஞ்சுக்கோங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்ல தான் நீங்க நல்லவங்களா கெட்டவங்களா, உங்களோட வாழ்க்கை நல்லபடியா மாறுமா கெட்டதா மாறுமா அப்படிங்கிறது முடிவு செய்யப்படும். அதனால என்னைக்குமே பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, நல்ல விஷயத்தையே செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. மனுஷன் இருக்கான் பாத்தீங்களா? அந்த மனுஷன் ரொம்ப விசித்திரமான ஒரு ஒரு பிறவி. ஏன்னா நம்ம கையேந்தி கடவுள்கிட்ட வேண்டும் போது மட்டும் கடவுள் நம்ம பக்கத்திலேயே இருக்கிறதா உணர்றான். ஆனா அடுத்தவங்களுக்கு பாவம் செய்யறப்ப மட்டும் கடவுள் இருக்கிறதையே மறந்து போயிடுறான். இதுதான் மனுஷனுடைய அந்த ஒரு கேரக்டர். சோ இது எல்லாரையும் நான் சொல்ல வரல, ஒரு சில மனுஷங்க இப்படித்தான் இருக்கிறாங்க. சோ அததான் நான் சொல்லுறேங்க. இங்க நடந்து போறவங்களோட பழகிறத விட ஓடுறவங்களோட பழக்கம் வச்சுக்கோங்க. அப்பதான் உங்க இலக்க உங்களால ரொம்ப எளிதில எட்ட முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் என் கூட இருக்கிறவங்களுக்கு என்ன குறை அப்படி இப்படின்னு கேட்பீங்க. உங்க கூட இருக்கிறவன் தெல்லவாரியா இருந்தா அப்படின்னா நீங்களும் தெல்லவாரியா தான் போவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் சேர்க்கைய கரெக்டா வச்சுக்கோங்க. உங்க கூட இருக்கிறவங்க நல்லா படிக்கிறவங்க, நல்ல ஒரு பிசினஸ் மேன் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கும் அந்த பழக்கம் வரும். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட வாழ்க்கை உங்களோட அச்சீவ்மெண்ட்டை நோக்கி நீங்க ஓடணும் அப்படின்னா ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒருத்தவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க உங்களை புரிஞ்சவங்களுக்கு மட்டும் நீங்க நல்ல புத்தகமா இருந்தா போதுங்க. உங்களை புரியாதவங்களுக்கு எப்போதுமே நீங்க புரியாத புதிராவே இருந்துட்டு போங்க, தப்பே கிடையாதுங்க. இங்க நிக்கிற குதிரை குதிரை இருக்கு பாத்தீங்களா, அந்த குதிரைக்கு மதிப்பே கிடையாதுங்க. ஓடுற குதிரைக்கு தான் மதிப்பு அதிகம். நம்ம வாழ்க்கையும் அப்படித்தாங்க, ஓடிக்கிட்டே இருங்க, மதிப்பு உங்களை தேடி வரும். சோ கண்டிப்பா இந்த விஷயத்த நான் சொல்லி ஆகணுங்க.
உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு கட்டத்திலையும் ஏதாவது ஒரு சாக்க சொல்லி வீட்டுல சும்மா இருக்கணும்னு மட்டும் தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. ஏன்னா இந்த கடிகாரம் சுத்துது பாத்தீங்களா, அந்த கடிகாரம் கூட நின்னு போச்சுன்னா தூக்கி ஓர போட்டுருவாங்க. அதே மாதிரிதான் உங்களோட வாழ்க்கையிலையும் நீங்க எந்த ஒரு வேலை வெட்டிக்கும் போகல, எதுவுமே முயற்சி பண்ணல அப்படின்னா உங்களையும் இந்த சமுதாயம் தூக்கி ஓர வச்சிரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க, ஓடிக்கிட்டே இருங்க. அப்பதான் உங்களால வாழ்க்கையில ஜெயிக்க முடியுங்க. அதே மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னோட கணவர் என்னை ரொம்ப மட்டம் தட்டி பேசுறாங்க, மத்தவங்க முன்னால வந்து பேட் வேர்ட்ஸ்லாம் என்னை திட்டுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பேசியிருந்தாங்க. ஸோ தயவு செஞ்சு சொல்றேங்க, பல வீடியோ பதிவுல நான் சொல்றேன், என்னை டாமினேட் பண்றாங்க, என்னை ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் பேசுறாங்க, இதுக்கு நான் என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லி அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் மறுபடி மறுபடி எல்லார்கிட்டையும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். நீங்க ஒரு பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஒருத்தவங்க அடக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா முத விஷயம் என்னன்னா, நீங்க அவங்கள சார்ந்து இருக்கிறப்போ, ஏதாவது காசு பணம் கேட்கிறப்போ, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்தினால அவங்கள சார்ந்து இருக்கிறப்பதான் அவங்க உங்களை டாமினேட் பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதுதான். சோ இங்க அழகு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால யாரும் யாரையும் சத்தியமா என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல டாமினேட் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு நீங்க நடந்துக்காதீங்க. அழகு அப்படிங்கிறது மனசை பொறுத்தது தானே தவிர உருவத்தை பொறுத்ததெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு பொண்ணு நல்ல கலரா இருந்துட்டா அவ அழகு, அதே மாதிரி ஒரு ஆண் நல்ல பணக்காரனா இருந்துட்டா அவன் அழகு அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க. ஒரு பெண்ணினுடைய அழகு அப்படிங்கிறது அவளுடைய கேரக்டர்லயும் அவளுடைய நடத்தை, அவ அடுத்தவங்க கிட்ட நடந்துக்கக்கூடிய அந்த விதத்திலையும் தான் இருக்கே தவிர, அதே மாதிரி ஒரு ஆணினுடைய அழகு அப்படிங்கிறது அவன் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையிலும் தான் இருக்குதே தவிர மத்தபடி முகத்தை வச்சுலாம் அழகு அப்படிங்கிறது நிர்ணயம் பண்றதே கிடையாது. அப்படி யாராவது கண்மூடித்தனமா நம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை தூக்கி தூர போடுங்க. உங்களுடைய மனைவிய தயவு செஞ்சு மதிக்க கத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு ரத்தம் ஓட்டம் இருக்குது அப்படிங்கிற திமிர்ல நம்ம ஆடுறோம் பாத்தீங்களா இந்த ஆட்டம், இது எல்லாம் ஒரு காலத்துல அடங்கி உட்கார்றப்போ உங்களுக்குன்னு இருக்க போறது உங்களுடைய மனைவி மட்டும்தாங்க. இதை யார்கிட்ட போய் கேக்குறீங்கன்னா வயசான தம்பதியினர் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட போய் கேளுங்க. ஒருவேளை டிவோர்ஸ் வாங்கிட்டு வயசு வயசு இருக்கிற காலத்துல புரிஞ்சுக்காம நாங்க பிரிஞ்சு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட போய் கேளுங்க. தனிமை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கொடுமையான ஒரு விஷயம் அப்படிங்கிறது. தயவு செஞ்சு ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்க பழகுங்க. அதை விட மரியாதை கொடுக்க பழகிக்கோங்க. அதே மாதிரி பெண்கள் யாரும் உங்களை டாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்களா பத்து ரூபாய் சம்பாதிக்க பழகிக்கோங்க. யாரையும் எதிர்பார்த்து நிக்காதீங்க. நீங்க எதிர்பார்த்து நிற்கும் போது அடுத்தவங்க கண்டிப்பா உங்களை டாமினேட் பண்ணுவாங்க, உங்களை அடக்க நினைப்பாங்க. உங்களை நீங்களே செல்ஃப் ரெஸ்பெக்ட், முதல்ல நீங்க உங்களை லவ் பண்ணுங்க, முதல்ல நீங்க உங்களை மரியாதையா நடத்துங்க. அப்பதான் அடுத்தவங்க உங்களை மரியாதையா நடத்துவாங்க. முடிஞ்ச வரைக்கும் யாரையும் எதிர்பார்க்காதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காத கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.